அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க நமக்கு இன்று கொடுக்கப்படுகிற இறைவார்த்தை திருச்சட்டம் 32. இந்த திருச்சட்டத்திலே இறைவன் இவ்வாறாக சொல்லுகிறார்: பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன என்று சொல்லுகிறார். அழுத்தம் திருத்தமாக இந்த காரியங்களெல்லாம் நான் செய்ய வேண்டிய காரியங்கள், ஒருபோதும் அதனை நீங்கள் செய்யாதீர்கள் என்ற அடிப்படையிலே இறைவன் இந்த காரியங்கள் எனக்கு உரியன என மிக தெளிவாய் எடுத்து கூறுகிறார். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, இறைவனுக்குரிய காரியத்தை, அவர் செய்ய வேண்டிய காரியத்தை ஒருபோதும் நாம் செய்ய எத்தனிக்க கூடாது. சிந்தித்து பார்ப்போம். சில சமயங்களிலே நாம் நம்மை சார்ந்த நமது அன்புக்குரிய நண்பர்கள், குடும்பத்தார் நன்றாக இருக்க வேண்டுமென விரும்புவோம், வாஞ்சிப்போம். அதே வேளையில் நமக்கெதிராக துரோகம் செய்தவர்கள், குற்றம் இழைத்தவர்கள், எதிரிகள் என யாரை நாம் கொண்டிருந்தாலும் அவர்கள் அழிய வேண்டும் என்றும் அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்றும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சில சமயங்களிலே நாம் இருக்கலாம். ஆனால் இறைவன் இவ்வாறாக சொல்லுகிறார், அதை நீங்கள் செய்யாதீர்கள். பழிவாங்குவதோ தண்டனை கொடுப்பதோ கைமாறு அளிப்பதோ அது எனது காரியம். அந்த காரியத்தை ஒருபோதும் நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் எதிரியாக இருந்தாலும் அவர்கள் பசியாக இருந்தால் அவர்களுக்கு உணவு கொடுங்கள், அவர்கள் தாகமாக இருந்தால் அவர்களுக்கு குடிக்க கொடுங்கள். நன்மையால் தீமைகளை வெல்லுங்கள். ஒருபோதும் தீமை வளர, தீமை வெற்றி பெற நீங்கள் உறுதுணையாக இருக்காதீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை இறைவன் நமக்கு கொடுக்கிறார் இந்த இணை சட்டத்தின் மூலமாக. ஆக ஒருபோதும் நம்மை சார்ந்த, நமக்கு எதிராக நிற்கிற, நாம் எதிரி என்று பாவிக்கிற எந்த ஒரு மனிதரையும் பழிக்கு பழி வாங்குகிற எண்ணத்தை நாம் அடியோடு விட்டு விடுவோம். காரணம், அது இறைவனுக்குரிய காரியமாக இருக்கிறது. இறைவன் நீதி உள்ளவராக என்றுமே நிலைத்து நிற்கிறார். அவரது நீதியிலே எந்த குறைபாடும் இருக்காது. அவர் சரியான தீர்ப்பு கொடுப்பவராக இருக்கிறார் என்பதைத்தான் இந்த இணைச்சட்ட நூல் நமக்கு கற்பிக்கிறது. அடிமையோ குடிமகனோ எவனும் இல்லை என காணும் போது ஆண்டவரே தம் மக்களுக்கு தீர்ப்பிடுவார்.
எந்த ஒரு மனிதன் பாகுபாடு இல்லாமல் இருக்கிற போது, பிற மனிதர்களை அடிமை என்றும் உரிமை குடிமகன் என்றும் பார்த்து பிரித்து நடத்துகிற போதெல்லாம் இறைவன் தனது தீர்ப்பை அங்கே நிச்சயம் கொடுப்பார் என்பதை இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது. சிந்திப்போம், நாம் எவ்வாறாக நடந்து கொண்டிருக்கிறோம்? பிரிவினை பாகுபாடு நமது உள்ளத்தில் இருக்கிறதா? இன்னார் வேண்டும் என்றும் இன்னார் வேண்டாம் என்ற மனநிலையோடு இருக்கிறோமா? இன்னார் தாழ்ந்தவர்கள் இன்னார் உயர்ந்தவர்கள் என்ற பாகுபாட்டு உணர்வோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இறைவன் தீர்ப்பு சொல்ல வரும்போது, அவர் முன்னால் நாம் நிற்கிற போது கணக்கு கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அவரது தண்டனை தீர்ப்புக்கு ஆளாகாமல் நம்மை பார்த்து கொள்வதே புத்திசாலித்தனமாக இருக்கும். நானே இருக்கிறவர், என்னை தவிர வேறு தெய்வங்கள் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்றும் எச்சரிக்கிறார். நானே இருக்கிற தெய்வமாக, உன்னை கண்காணிக்கிற தெய்வமாக, உங்களது சிந்தனை செயல்பாடுகள் அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிற தெய்வமாக நானே இருக்கிறேன். என்னை தவிர வேறு தெய்வங்கள் இல்லை. உங்களுக்கு துணை செய்ய, உங்களை காப்பாற்ற, எனது தீர்ப்பிலிருந்தும் எனது தண்டனையிலிருந்தும் விடுவிக்க என்னை தவிர வேறு யாருமே இல்லை. ஆக சற்று எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ளுங்கள் என்று இந்த இணைச்சட்ட நூல் நமக்கு கற்பித்துக் கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் தனிப்பட்ட விதத்திலே சிந்தித்து பார்ப்போம். பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் தண்டனை கொடுப்பதும் இறைவனுக்கு உகந்த வேலையாக இருக்கிறது. படைத்தவனுக்கு தெரியும் தனது படைப்பை காத்து பராமரிக்க வேண்டுமா அல்லது அழித்து ஒழிக்க வேண்டுமா, அவர் பார்த்து கொள்வார். அந்த வேலையை நாம் ஒருபோதும் பார்க்க கூடாது. நமக்கே தெரியும், நமது வேலையை இன்னொருவர் பார்த்தால் நமக்கு சற்று சங்கடமும் கோபமும் யதார்த்தமாக வரலாம். அப்படி இருக்கிற போது, மனிதர்களாகிய நமக்கே அப்படிப்பட்ட எண்ணம் தோன்றுகிற போது, இறைவனது காரியத்தை நாம் எடுத்து செய்து கொண்டிருக்கிற போது, இறைவா நீங்கள் சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், பழி வாங்குகிற வேலையை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று நாம் அந்த காரியத்தை செய்கிற போது நாம் தண்டனைக்குள்ளாவோம். சற்று எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்வோம். ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கு கற்பித்தது போல் எதிரியா இருந்தாலும் அவர்களை நேசிக்கவும் நன்மை செய்து தீமையை அழிக்கவும் நாம் முயற்சி எடுக்கிற போதே நாம் இறைவனுக்கு உகந்தவர்களாக நடந்து கொள்வோம். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இன்றைய இணைச்சட்ட நூல் நமக்கு கற்பிக்கிறபடி இறைவனுக்கு உகந்ததோர் வாழ்க்கை வாழ்வோம். இறைவனது காரியங்களில் தலையீடு இல்லாமல் இருப்பதே புத்திசாலித்தனம் என்பதை உணர்ந்து வாழுவோம். நிறைவான ஆசீர்வாதத்துக்குரிய மக்களாய் இருப்போம். எங்களை எந்நாளும் காத்து பராமரித்து வருகிற அன்பு இறைவா, எங்களது எதிரிகளாக இருந்தாலும் நாங்கள் ஒருபோதும் அவர்களை தண்டிக்காமல் பழிவாங்காமல் நன்மையை செய்து தீமையை ஒழிக்கக்கூடியவர்களாக மாற தேவையான ஆசிரியம் அருளையும் பக்குவத்தையும் தரும்படியாக உம்மை பார்த்து நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமீன்.